திருப்பத்தூரில் புகையில்லா போகி குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் பேரூராட்சி சார்பில் புகையில்லா போகி குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரூராட்சி மன்ற தலைவர் கோகிலராணி தலைமையில் தூய்மை பணி ஆய்வாளர் மணிகண்டன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சேர்மன் கோகிலராணி புகையில்லா போகி குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறினார். பின்பு மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள், சுகாதார பணியாளர்கள், துப்புரவு மேற்பார்வையாளர்கள், பரப்புரையாளர்கள், அலுவலக பணியாளர்கள், அனைத்து சுகாதார பணியாளர்கள், பொதுமக்கள் ஆகியோர் அண்ணா சிலையிலிருந்து மதுரை ரோடு வழியாக திருப்பத்தூர் பேருந்து நிலையத்திற்கு புகையில்லா போகி குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் பொருந்திய பதாதைகள் ஏந்தியபடியும் முழக்கங்களிட்டும் நடந்து ஊர்வலமாக வந்தனர். அங்கு தூய்மை பணி ஆய்வாளர் மணிகண்டன் பொங்கல் பண்டிகை திருநாளின் முன்பு போகி பண்டிகை கொண்டாடும் போது பழைய மற்றும் கழிவுப் பொருட்களை தீயிட்டு கொளுத்தாமல் பேரூராட்சி பணியாளர்களிடம் வழங்குவது குறித்த விழிப்புணர்வுகளை வழங்கினார். தொடர்ந்து ஒன்பதாவது வார்டு சோமசுந்தரம் திருப்பத்தூர் பேரூராட்சியை தூய்மையான பேரூராட்சியாக உருவாக்க உறுதியேற்போம் என்றார். பின்பு பேருந்து நிலையத்திற்குள் இருந்த பயணிகளிடம் விழிப்புணர்வு துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆறாவது வார்டு கவுன்சிலர் சரண்யாஹரி, ஒன்பதாவது வார்டு சாந்தி சோமசுந்தரம், பதினேழாவது வார்டு நாகமீனாள் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழுக்கள், சுகாதார பணியாளர்கள், துப்புரவு மேற்பார்வையாளர்கள், பரப்புரையாளர்கள், அலுவலக பணியாளர்கள், அனைத்து சுகாதார பணியாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இருப்பதையோ தவிர்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தவிர்ப்போம், தவிர்ப்போம், பிளாஸ்டிக் பைகளை தவிர்ப்போம். தவிர்ப்போம், தவிர்ப்போம், பிளாஸ்டிக் பைகளை தவிர்ப்போம். எடுப்போம், எடுப்போம், துணி பையை கையில் எடுப்போம். எடுப்போம், எடுப்போம், துணி பைகளை கையில் எடுப்போம். எடுப்போம், எடுப்போம், துணி பைகளை கையில் எடுப்போம். புகை நமக்கு பகை. புகை நமக்கு பருவநிலை மாற்றத்திற்கு காரணம் புவி வெப்பமாவதே. பாதுகாப்போம், பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். உருவாக்குவோம், உருவாக்குவோம், தூய்மையான திருப்பத்தூரை உருவாக்குவோம். உருவாக்குவோம், உருவாக்குவோம், தூய்மையான திருப்பத்தூரை உருவாக்குவோம்.
மக்கள் பயனற்ற பொருட்களான டயர்கள், பாய்கள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை தெருக்களில் வீசுவதையோ அல்லது தீயிட்டு எரிப்பதையோ தவிர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த பேரணி நடைபெற்று வருகிறது. பொதுமக்கள் தங்களது வீடுகளில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சுத்தம் செய்வதற்காக பைகளை தவிர்ப்போம். எடுப்போம், எடுப்போம். துணிப்பையை கையில் எடுப்போம். புகை நமக்கு பகை. தவிர்ப்போம், தவிர்ப்போம்.
பாதி எழுத்துல பாதி விட்டாச்சு.
தூய்மையை வெப்பமாவதை தடுப்போம்.
அதிகமான வெப்பம் மற்றும் அளவுக்கு அதிகமான.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பேரணியின் நோக்கம் புகையில்லா போகி அனைவர் இல்லத்திலும் இன்பமும் மகிழ்ச்சியும் பொங்கிட கொண்டாட வேண்டும் என்பது. இதை மக்களுக்கு விழிப்புணர்வாகவும் தன்னுடைய ஒரு கோரிக்கையாக வைத்துள்ளார். இதை அனைவரும் பாலோ இதை பின்பற்றி மிக சிறப்பாக இந்த போகி பண்டிகையை அனைவரும் கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த போகி பண்டிகை என்பது நமது கழிவுகளை தீயிட்டு கொளுத்துவது அல்ல, நமது இல்லத்தில் உள்ள தேவையற்ற பொருள்களை தேவையில்லாமல் வீட்டில் சேர்த்து வைக்காமல் குப்பை சேகரிக்கும் நமது பேரூராட்சி மன்ற பணியாளரிடம் கையில் ஒப்படைத்து இந்த மாசில்லா சூழ்நிலையை உருவாக்கி இந்த புகையினால் ஏற்படும் தீங்குகளிலிருந்து நம்மளை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த விழிப்புணர்வு பேரணியில் மிக சிறப்பாக கலந்து கொண்ட எங்களது.